நாகப்பட்டினம் மாவட்டம் திரு கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் அர்ச்சகர் ஒருவரை காப்பாற்ற சௌரி முடியுடன் காட்சி தந்தார். ஆண்டாளின் தலைமுடி ஒட்டிய மாலையை அணிந்த பெருமாள் அவளையே துணைவியாக அடைந்து லீலை நிகழ்த்தியதும் தமிழகத்தில்தான். இதேபோல் ராஜஸ்தான் மாநிலத்தில் தன் பக்தனுக்காக தன் கார்குழலை வெள்ளை முடியாக்கி அற்புதம் செய்துள்ளார் ஜெகநாத பெருமாள். இவர் ராஜஸ்தான் மாநிலம் உதய்பூரில் அருள்பாலிக்கிறார். உதய்பூரில் நானூறு ஆண்டுகளுக்கு முன் மகாராணா ஜெகத்சிங்கின் ஆட்சி நடந்தது. விஷ்ணு பக்தரான இவர் பெருமாளுக்கு இங்கு கோவில் கட்ட விரும்பினார். அந்த காலத்திலேயே பதினைந்து லட்சம் ரூபாய் செலவழித்து பிரம்மாண்ட கோவில் கட்டப்பட்டது. இதை கட்டி முடிக்க இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆனது. சுவாமிக்கு ஜெகநாதர் என பெயர் சூட்டினார் மன்னர். இங்கு பணி செய்யும் அர்ச்சகர்களை தேவகன் என்பர். நம் ஊரில் பூசாரி என்பதை போல அவ்வாறு பணி செய்த அர்ச்சகர் ஒருவர் தினமும் நடை சாத்தும் போது சுவாமிக்கு சாற்றிய மாலையை தன் தலையில் வைத்துக் கொண்டு பிரசாதமாக வீட்டிற்கு எடுத்து செல்வார். ஒருமுறை அவர் கிளம்பும் வேளையில் மன்னர் தரிசனத்துக்கு வருவதாக தகவல் வந்தது. நடை சாத்தும் நேரம் என்பதால் சுவாமியின் கழுத்தில் இருந்த ஒரு மாலையை தன் கழுத்தில் வைத்திருந்தார் தேவகன். மன்னருக்கு பிரசாதமாக கொடுக்க இந்த மாலை மட்டுமே இருந்ததால் அவசர அவசரமாக மீண்டும் சுவாமியின் கழுத்திலேயே அந்த மாலையை போட்டுவிட்டார் தேவகன். அப்போது அவர் தலையில் இருந்த இரண்டு நரைமுடிகள் மாலையில் ஒட்டிக்கொண்டன. சுவாமி தரிசனம் செய்த மன்னருக்கு மாலையை பிரசாதமாக தந்தார் தேவகன். மாலையை கழுத்தில் அணிந்த மன்னர் அதில் நரைமுடிகள் ஒட்டியிருப்பதை பார்த்து தேவகனை கடிந்து கொண்டார். மன்னா, எனக்கு எதுவும் தெரியாது, சுவாமியின் தலையில் உள்ள நரைமுடிதான் ஒட்டியிருக்கிறது என்றார் தேவகன். எங்கே சுவாமியின் தலையை காட்டும் என்று சன்னதிக்குள் பூந்தார் மன்னர். அங்கே ஒளி வெள்ளத்தில் வெள்ளை விளையரென தலை மிளிர காட்சியளித்தார் பெருமாள். அதிர்ந்த மன்னர் தேவகனின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். பக்தனுக்காக நரைமுடி தரித்த நாராயணா, நீயே இந்த ஜெகத்தில் உள்ள அனைவர் வாழ்வையும் உன் ஒளிரும் தலைமுடி போல் பிரகாசமாக்க வேண்டும் என்று வேண்டினார். இக்கோவில் கருவறைக்குள் செல்ல முப்பத்தி இரண்டு படிகள் ஏற வேண்டும். மூன்று அடுக்குகள் கொண்ட இக்கோயில் கோபுரம் எழுபத்தி ஒன்பது அடி உயரம் கொண்டது. விநாயகர், சிவபார்வதி, துர்க்கை, லட்சுமி, கருடன் சன்னதிகளும் உள்ளன. நரை முடியுடன் காட்சி தந்த இந்த நம்பியை தரிசிக்க உதய்பூர் சென்று வாருங்கள்.